Welcome to South Indian Cooking. இன்றைக்கி சவுத் இந்தியன் குக்கிங்கில் ரொம்ப சுலபமான ஒரு சத்தான ராகி சிம்பிளி உருண்டை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு புரோட்டீன், கால்சியம், அயன் இந்த மாதிரி நிறைய கிடைக்கக்கூடிய சத்தான ராகி சிம்பிளி உருண்டை ஒரு பாரம்பரிய முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். இப்போ ராகி மாவு மெஷரிங் கப்பில் மூணு கப் மாவு எடுத்துக்கிறேங்க நான். இப்போ பொடியாக தூள் பண்ண வெல்லம் மூணு கப் ராகி மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்க்குறேங்க. இது கரெக்டான மெஷர்மெண்ட். இப்போ ஒன்றரை கப் அளவு வெல்லம் எடுத்தோம். இந்த ஒன்றரை கப்பு வெல்லத்துக்கு வறுத்த வேர்க்கடலை ஒரு கப் அளவு எடுத்தால் போதுங்க. இப்போது அரை கப் அளவு வறுத்த எள் எடுத்திருக்கேன். நான் ஒயிட் எள் எடுத்திருக்கேன். உங்கள் கையில் கருப்பு எள் இருந்தாலும் பரவாயில்ல, கருப்பு எள்ளு சேர்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மாவு பிசைந்து எடுத்துக்கலாங்க. இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கின்னு மூணு கப் மாவுக்கு நான் ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்றேங்க. நான் ஃபஸ்ட்டே சேர்த்துக்கிறேன் ஒன்றரை கப், இது கரெக்டான அளவு. இப்போ எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கினேன். இதை வந்து நம்ம வந்து தவாலேயே சுட்டு எடுக்க போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் லூஸாக பிசைந்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி லூஸாக இருந்தால் கரெக்டாக மீடியமான ஃப்ளேம் வச்சு தவாலேயே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ தவா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கையில் தண்ணி தொட்டுக்கின்னு இந்த மாதிரி கரெக்டாக தட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம ஃப்ளேம் அதிகமாக வச்சுட்டா நம்மளுக்கு தட்ட வராது. இப்போ ஆயில் போட்டுக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு வெந்ததும் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இன்னொன்று தட்டி காமிக்கிறேன் பாருங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணுங்க, இல்லைன்னா நம்ம தட்டை சொல்ல ஒட்டிக்குங்க தவாலியே. உங்களுக்கு இந்த மாதிரி தவாலியே தட்ட வரலன்னா நீங்கள் செப்பரேட்டாக கூட தட்டி எடுத்துங்க. நான் தவாலியே தட்டி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததை நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதே மாதிரி எல்லாமே சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே சுட்டாச்சு. இப்போ சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க.
கொஞ்சம் சூடோடு இருக்க சொல்லவே அரைச்சி எடுத்துடலாம் நம்ம. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன் பாருங்கள். ரொம்ப நைஸாக இல்லாத, ரொம்ப கொர கொரப்பு இல்லாத கரெக்டாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். பாருங்கள், இந்த சின்ன ஜாருன்றதுனால நான் ரெண்டு டைம் போட்டு எடுத்துக்கினேன். இப்போ வேர்க்கடலை தூள் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாத கொர கொரப்பாக தூள் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ இதோட வெல்லம் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா அந்த வெல்லமும் நம்ம அரைச்ச வந்து ரொட்டியை வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தாங்க அந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடும். இப்போது வேர்க்கடலை சேர்த்துடலாம். அந்த சூடோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஏலக்காயில் சர்க்கரை சேர்த்து தூள் பண்ணதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கையை வச்சு நல்லா அழுத்தம் விட்டு பிசைந்து எடுத்துக்கலாங்க. லாஸ்ட்டாக எள்ளு சேர்த்து நம்ம பிசைந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பிசைந்து எடுத்து இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இன்னொன்று பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி உருட்டி எடுத்துங்க. இப்போ இந்த மாதிரியே எல்லா உருண்டையும் நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த உருண்டையை மாதத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த பொருள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
நம்ம பாரம்பரிய முறையில் ராகி சிம்பிளி உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.